காய்ஸ், நான் தான் உங்களை ஒளியிட்ட அப்புறம் நம்ம சேனலை புதுசாக பார்க்குற யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக தான் இருக்கும். உங்களுக்குமே ஒரு என்டர்டைன்மெண்ட் ஆகும். ஐயோ ஒன்றும் இல்லை, நம்ம எங்கள் ஊரில் வந்து திருவிழா வந்து ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு சொல்லியிருந்தாலே அதுக்கு தான் வந்து இன்றைக்கி வந்து ஊர் மண்டாப்படி நாட்டாமைங்களாம் சேர்ந்து செய்யணும். அது ஒரு அத்தை வந்து செய்யறதா இருந்தாங்க. அவங்க கொஞ்சம் வந்து வெளில வேலை இருக்குன்னு அவங்க வெளில போயிட்டாங்க. நானும் எங்கள் அக்காவுமே தான் யூடியூப்பில் பார்த்தா செஞ்சோம். பொங்கல் வந்து எங்களுக்கு வைக்க தெரியாது ஃபஸ்ட் டைம். அதுவும் நாலு கிலோ அரிசிங்கிறதே நம்ம பாத்திரம் எப்படி சர்க்கரை எவ்வளோங்கிறதே எங்களுக்கு தெரிய தெரியாது. ஓரளவு நாங்களே மேனேஜ் பண்ணி செஞ்சோம். அது ஓரளவு நானே எங்கள் அக்காவுமே செஞ்சுட்டோம். கொண்டக்கடலையுமே நாலு கிலோ கொண்டக்கடலைக்கு எதுக்குமே உப்பு பார்க்காம தான் செஞ்சோம். உண்மையாலுமே டேஸ்ட்டு வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு தான் கோவிலில் பிரசாதம் கொடுக்கும்போது நாங்கள் தான் வாங்கி சாப்பிட்டோம். அதோட டேஸ்ட்டு வந்து என்னமோ நல்லா இல்லாமல் போயிடுமோன்ட்டு. ஏன்னா எதுக்குமே உப்பு ஜீனி எதுவுமே நம்ம பார்க்க மாட்டோம்ல, சுகர்லாம் இருக்குதான்ட்டு. அதனால் கொஞ்சம் வந்து எப்படா சாப்பிட சாப்பிடணும்னு இருந்துச்சு. நாங்களும் உடனே சாப்பிட்டு வந்துட்டோம். செம்ம டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. அப்படியே நானும் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டேன். நம்ம வீட்டிலேருந்து ஒரு தெரு தள்ளி தான் கோவில். கோயிலுக்கு போகிறோன்னா அப்பா வந்து பொருளாளர், அப்பா கூட சேர்ந்து நாங்களும் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே நாங்களும் வந்துட்டோம். செம்மையாக இருந்துச்சு சாப்பாடு. Thanks for வாட்சிங். Love you to all.